கன்னிராசி அன்பர்களே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய குரு பெயர் மிகப்பெரிய அதிர்ஷ்ட நன்மைகளை பெறக்கூடிய ஒரு ராசி கடந்த வருடமாக இருந்தார் ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர் இருக்கிறது நல்ல நல்ல பாக்கியங்கள் எது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் பெறலையோ எதெல்லாம் கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருந்தீர்களோ அது கிடைக்கக்கூடிய கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா கடந்த வருடத்துல பாத்தீங்கன்னா ஏழுக்குரியவன் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் எட்டல போய் மறைஞ்சிருந்தார் குருபலன் பலன் இல்லை அப்ப ஏழுக்குரியவன் எட்டல மறையும் போது திருமண தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது எத்தனையோ வரணுகளை பார்த்த ஏதோ தட்டி கழித்து போய் கொண்டிருந்தது ஏதாவது ஒரு ரூபத்தில் சரியான ஒரு மேட்சிங் நடக்கல அப்படின்னு சொல்லலாம் ஆனா அதே சமயத்தில் பாத்தீங்கன்னா உங்களோட கூட இருந்தவர்களுக்கெல்லாம் திரும்ப நடந்து விட்டது எனக்கு நடக்கல இந்த மாதிரி ஆதங்கத்தில் இருந்து கொண்டிருந்த இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கக்கூடிய இந்த மே ஒன்றாம் தேதியில் இருந்தே உங்களுக்கு நல்லவைகள் நல்ல காலம் பிறந்தாச்சு அப்படின்னு சொல்லணும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படியும் திருமணம் ஆயிருந்தா கூட கடந்த வருடத்துல அப்படியும் திருமணம் உங்களுக்கு நடந்திருதுன்னா கூட கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதாவது ஒரு வேலை சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா கணவன் ஒரு சைடில் இருப்பார் மனைவி ஒரு செயல் ரெண்டு பேரும் சேர முடியாத ஒரு சந்தர்ப்பங்களுக்கு கூட உருவாக்கி இருக்கும் ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இரண்டு பேரும் ஒரே இடத்தில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை கொடுக்கிறது இந்த குரு பயிற்சி அப்போ பாக்கியம் என்ன பாக்கியம் உங்களுக்கு குறைவாக இருந்தது கடந்த காலத்தில் பாத்தீங்கன்னா தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தது பொருளாதார வளர்ச்சி இல்ல நல்ல வேலை பார்க்கிற நல்ல தொழில் செய்யற ஆனா லாபம் கிடைக்கலையே என குரு அங்கிறது தானே தனக்காரகன் அவர் எட்டுல போய் மறைஞ்சிருந்தாரு ஆனா இப்ப பாகியஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு தன கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் ஆயிற்று அப்போ தொழில ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக இருக்கிறது அதே சமயம் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது அதாவது எல்லாமே இருந்தது தனம் இருந்தது காசு பணம் எல்லாம் இருந்தது தொழில் நன்றாக இருந்தது வேலை நன்றாக இருந்தது குடும்பம் அமைத்து கொடுத்துட்டு ஆனால் குழந்தை பாக்கியம் தரலையே ஒரு பிரச்சனையாக இருந்ததே அதை நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்த கன்னிராசி என்பர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் தர காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம் இந்த குரு பயிற்சியால் அதே சமயம் இந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தும் ஒரு நல்ல புத்துணர்ச்சி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா கடந்த வருடத்தில் இந்த ராகு கேது பயிற்சியானது உங்க ராகு ஏழாம் இடத்திலும் கேது உங்க ராசி லக்னத்திலேயே அமர்ந்து கொண்டு பல குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தது ஒரு தெளிவில்லாத தன்மையை கொடுத்து கொண்டிருந்தது எதிலையுமே ஒரு எரிச்சலாக இருக்கக்கூடிய தன்மை குழப்பம் இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படிங்கிறது ஆனா மனதில அதாவது மூளை தலையிலேயே உட்கார்ந்துருக்கார் கேது அல்லவா அப்போ ஏதாவது உடல் ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸை கூட உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் ஆனா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரு உங்க ராசியை பார்க்கிறார் அந்த குருங்கிறது கடவுள் அல்லவா கடவுளுடைய அனுக்கிரகத்துக்கு சொந்தக்காரன் அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பது உங்க ராசியை புனிதம் அடையச் செய்கிறது கெட்ட விஷயங்கள் அத்தனையும் அகல இருக்கிறது என்னென்ன நெகட்டிவ் திங்கிங்ஸ் எல்லாம் இருந்ததோ அதெல்லாம் விலக போகிறது அப்போ மன குழப்பம் விலகினாலே மனதில் தைரியம் தெம்பு கிடைக்கும் மகிழ்ச்சியும் ஒரு பூரிப்பும் கிடைக்கும் மனம் புத்துணர்வோடு இருக்கும்போது எதையும் செய்யலாம் எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல குரு பயிற்சி சொல்லலாம் அப்போ இதுவரை என்னென்ன பிரார்த்தனைகள் செய்து கொண்டிருந்தீர்களோ எத்தனை இஷ்ட தெய்வங்களுக்கு வழிபாடு அது எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வகையிலே உங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது அமை இருக்கிறது அதே குருவானது மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் மூன்றாம் இடம் என்பது முயற்சி முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார் உங்க முயற்சி அனைத்தும் பலிதமாக கூடிய காலத்தில் அந்த பார்த்து தைரியம் இல்லாத தன்மை மனதில் ஏதாவது ஒரு குறை இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்து கொண்டிருந்தது இப்போ அது உங்களை விட்டு விலக இருக்கிறது தைரிய வீரியத்தை தரக்கூடிய தன்மை கலைத்துறையில் அதாவது குறிப்பாக இசை சம்பந்தப்பட்ட துறை மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லணும் அந்த மூன்றாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து பத்திர பதிவு அப்போது உங்களுக்கு உங்களுடைய பெயரில் ஏதாவது ஒரு பத்திர பதிவு நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்னா என்ன உங்க பெயரில் ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகங்கிறது இந்த காலகட்டம் இருக்கிறது ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம் அல்லது ஒரு நிலம் வாங்கக்கூடிய யோகம் அல்லது ஒரு விவசாய நிலத்தை தான் வாங்கணும் அது விவசாயம் பண்ணணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அது நடைமுறை சாத்தியக்கூறுகள் ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு அதனால பல பிரச்சனைகள் சோதனைகள் சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் இருக்கிறது அடுத்து ஒன்பதாம் பார்வையாக அந்த மகரமனையை பார்க்கிறார் அந்த மகரமனை என்பது உங்களுக்கு ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ பஞ்சம பஞ்சமஸ்தானம் காதல் ஸ்தானம் அப்படிங்கிற இடம் அந்த அஞ்சாம் இடம் என்பது இறைவனுடைய அனுகிரகம் பெற்ற அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பதவியை கொடுக்கக்கூடிய அந்த இடத்தை அந்த குரு பார்க்கிறார் அப்ப யாரெல்லாம் பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ நிச்சயமாக பதவி உயர்வு என்பது இந்த வருடத்தில் உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் அப்ப பதவி உண்டு குழந்தைகளால அனுகூலங்கள் ஆதாயங்கள் இதுவரைக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருந்து விடிவு காலம் அதாவது குழந்தை ஒரு சைடில் நீங்க ஒரு சைடில் சின்ன சின்ன மனக்கசப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்ததுன்னா அந்த தொந்தரவு முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கு நல்ல பல ஏற்றங்கள் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மை குழந்தைகள் என்ன படிக்கணும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும் அப்போ குழந்தைகள் இந்த வருடம் நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும் ஒரு டாக்டர் ஆகணும் ஒரு வக்கீல் படிக்கணும் ஒரு சிஏ ஆகணும் ஒரு அக்ரிகல்ச்சர் இதுல இருக்கணும் ஸோ இந்த மாதிரி எந்த துறை சார்ந்த விஷயத்தில் அவங்களுடைய மனம் என்ன ஓட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறதோ அது சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு அமைகிறது காதலில் இருந்தவர்கள் காதல் பிரச்சனையோடு இருந்தவர்கள் எல்லாம் அந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை காதலில் இருப்பவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவர்களுக்கும் கூட இந்த வருடம் இரண்டாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார் அப்ப ஆறுல சனி இருக்கும் போது உங்களுக்கு நல்லதுதான் ஒரு கெட்ட கிரகம் ஒரு அசுப கிரக என்று சொல்லக்கூடிய சனி பகவான் எதிரிகள் யார் என்று கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பதிலடி கொடுக்கக்கூடிய தன்மைகள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இதுவரைக்கு படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லைன்னா இப்ப படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகள் கூட்டுத் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு நல்ல காலம் குரு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் ஏற்கனவே ஒரு டிகிரி நான் படிச்சிருக்கிறேன் இனி ஒரு மாஸ்டர் டிகிரி படிக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக வரும் அதுவும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளிநாட்டில் தான் போய் படிக்கணும் அல்லது வெளி மாநிலத்தில் போய் படிக்கணும் ஸோ அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடறக்கூடிய தன்மைகள் சட்டம் நீதித்துறை இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் கட்டம் போதனைகளை செய்வது சொல்லி கொடுப்பது சோ இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களுக்கும் கூடுதல் வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகம் என்பது இருக்கிறது நான் வெளிநாட்டுக்காக விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறேன் ஆனா கடந்த வருடங்கள் எல்லாம் தடைபட்டு கொண்டே இருந்தது வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பேன் ஆனா ஏதோ ஒரு வகையில தடை இருந்ததெல்லாம் இப்போ அந்த தடை நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நல்ல வருடம் வெளிநாட்டு வாழ்க்கை அமைய இருக்கிறது வெளிநாடுகள் மூலமாக சம்பாத்தியம் வெளிநாட்டு தனவரவுங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது ஒரு சிலர் இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் அந்த துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கிறது சுக்கரனுடைய வீட்டில் குரு இருக்கிறதுனால கலை கலைத்திரை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியும் அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட துறை அதாவது பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட துறை அழுக்கு அதாவது அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய துறையில் கூடுதல் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த கண்ணிராசினருக்கு அமைய இருக்கிறது என்பதை உறுதியாகச் சொல்லலாம்